அனைவருக்கும் வணக்கம். சித்தர் புலிப்பாணி அவர்கள். புலிப்பாணி சித்தர் அவர்கள் சீனாவில் பிறந்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. நாம் பழனி மலையில் உள்ள போகர் சித்தரை பற்றி நன்கு அறிவோம். ஆனால் போகரின் சீடரான புலிப்பாணி சித்தரை பற்றி பலர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. போகர் பழனி முருகனின் நவபாஷாண சிலையை செய்வதற்கு இவர் உதவி செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது. புலிப்பாணி சித்தர் போகரிடம் தங்கியிருந்தபோது அவரிடமிருந்து சகல யோக வித்தைகளையும் சித்து வேலைகளையும் கற்று தேர்ந்தார். ஒரு முறை சித்தர் போகருக்கு தண்ணீர் தாகம் எடுத்தபோது புலிப்பாணி சித்தர் புலியின் மீது ஏறிச் சென்று தண்ணீர் எடுத்து வந்ததன் மூலம் இவருக்கு இந்த பெயர் வந்ததாக தகவல் உண்டு. வேற்று மொழியில் பாணி என்றால் தண்ணீர் என்று அர்த்தமாகும். புலியில் ஏறி சென்று பாணி கொண்டு வந்ததால் புலிப்பாணி சித்தர் என்று பெயர் பெற்றார் என்று சிலர் கூறுவதும் உண்டு. போகர் சித்தர் புலிப்பாணியின் சித்தரின் உதவியை கொண்டு நவபாஷாண சிலையை செய்து முடித்தார். போகர் சில காரணங்களால் சீன தேசம் செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இதனால் நவபாஷாண சிலையை பாதுகாக்கும் பொறுப்பு புலிப்பாணி சித்தருக்கு கிடைத்தது. அவர் அந்த பொறுப்பினை ஏற்று செவ்வனே சிலையின் காவலர் ஆனார். சீன தேசத்துக்கு சென்ற சித்தர் போகர் அவர்கள் அங்கு ஒரு சில காரணங்களால் தன்னுடைய தவ வலிமையை இழந்தார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த புலிப்பாணி சித்தர் தன் தவ திருஷ்டியில் சீன தேசம் சென்றடைந்தார். பிறகு போகரை அங்கிருந்து காப்பாற்றி பழனிக்கு அழைத்து வந்து தவ வலிமை பெறுவதற்குரிய வழிமுறைகளை செய்தார். போகருக்கு ஞானம் வழங்கிய வலிமை புலிப்பாணி சித்தருக்கு உண்டு என்பதை சிலர் அறிந்திருக்க மாட்டார்கள். சில நாட்களில் போகர் இறக்கவே அவர் சமாதிக்கு பூஜை செய்யும் பணியை புலிப்பாணி சித்தர் செய்தார். சமாதிக்கு பூஜை செய்யும் ஒருவர் முருகனை பாதுகாக்க கூடாது என்று சிலர் கூறினர். ஆனால் போகருக்கு குரு முருகன், எனக்கு குரு போகர். ஆகவே நான் என் குரு போகருக்கு பூஜை செய்வதையே பெருமையாக கருதுகிறேன் என்று அவர் கூறினார். பின்பு சில நாட்களுக்கு பிறகு புலிப்பாணியும் போகரைப் போலவே பழனியில் சமாதி ஆனதாக தகவல்கள் உண்டு. பல பேர்களின் தீராத நோய்களை தன் மூலிகை மருத்துவத்தின் மூலம் குணப்படுத்திய பெருமையும் இவருக்கு உண்டு. தீராத நோய்வாய்ப்பட்டவர்கள் புலிப்பாணி சித்தரை மனதார நினைத்து வணங்கினால் அவரே நேரில் வந்து மருந்து தருவதாக ஐதீகம் உண்டு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.